இந்த மீன் பேர் வந்து கிளி மீன். மீன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம். ஆனால் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். போன்லெஸ் போகிறதுக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த மீன். நீங்களே பாருங்கள் அவர் கட் பண்ணுறத, முள்ளே இருக்காது, ரொம்ப கம்மி முள் தான் இருக்கும். அவர் சூப்பராக போன்லெஸ் போடுற மாரி தான் போட்டிருக்காரு இந்த மீனை. நல்லாயிருக்கும் சூப்பராக. ஃபுல் வீடியோ பாருங்கள். அவர் பீஸ் சூப்பராக கட் பண்ணுவார். நீங்கள் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் சூப்பராக இருக்கும் இந்த மீன். ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் சென்னையில், சில இடத்துல தான் கிடைக்கும். இது காசிமேடுல ட்ரை பண்ணால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து சிந்தாரிப்பேட்டில் கட் பண்ணியிருக்காங்க, அங்கே தான் கிடைச்சிது. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள், நீங்களே பாருங்கள். முள்ளே இருக்காது பாருங்கள் இந்த மீனில் ஃபுல்லாகவே.